ஒருவன் சந்தோஷமாக வாழ வேண்டுமென்றால் முதலில் அவன் தன்னைத்தானே நம்ப வேண்டும். புரிந்து கொள்ளாத போதும் பொறாமைப்படும் போதும் மனிதன் மற்றவனை முட்டாளாக கருதுகிறான். சோம்பேறிக்கு எல்லாமே கடினமாய் தோன்றும். ஊக்கமுள்ளவனுக்கு எல்லாமே எளிதாய் தோன்றும். ஒருவனின் தன்னம்பிக்கையும் சுய ஒழுக்கமுமே அவனின் அதிர்ஷ்டத்தை தீர்மானிக்கும். முட்டாளின் தோழமையை விட ஒருவன் தனியாக வாழ்வது எவ்வளவோ மேல். வெற்றி ஒரு விளக்கு, அது தானாக எரியப் போவதில்லை, நீதான் அதை ஏற்ற வேண்டும். எல்லா நேரமும் நல்ல நேரம்தான், அதில் எதை செய்து முடிக்கிறாய் என்பதுதான் கேள்வி. மூளையால் சிந்திப்பவன் பாதி மனிதனே, இதயத்தால் சிந்திப்பவனே முழு மனிதன். செய்யத் தெரிந்தவன் சாதிக்கிறான், செய்ய முடியாதவன் போதிக்கிறான். செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். வெற்றி என்பது உன் நிழல் போல, நீ வெளிச்சத்தை நோக்கி நடக்கும்போது அது உன்னுடன் வரும். யார் தயவுமின்றி நீ தனியாக போராடி பெறும்போது உன் வெற்றி பலருக்கு கசக்கும். நீ தனிமரம் என்று துவளாதே, உன் தன்னம்பிக்கையும் உன் விடாமுயற்சியும் ஆலமரம் போல் படர்ந்துள்ளது உன் வெற்றிக்கு. வீழ்ந்தோம் என்று வளராமல் இருப்பதில்லை விதை, வீழ்ந்தோம் என்று வெல்ல முயற்சிக்காமல் இருக்காதே. போராடி கிடைக்கும் தோல்வி கூட கொண்டாடப்பட வேண்டிய வெற்றிதான். எந்த மரமும் விதைத்தவுடன் வளர்ந்து விடாது. உன் வியர்வை துளிகளை ஊற்றிக்கொண்டே இரு, வெளிவரும் வெற்றியாக. எதை இழந்தாலும் எல்லாம் மாறும் என்று எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை வைத்து நகர்ந்து கொண்டே இரு. நன்றி, வணக்கம்.